அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசினருக்கு ஆன புதன் பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். தனுசு ராசினருக்கு 7ஆம் இட அதிபதி புதன், 10ஆம் இட அதிபதி. 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்திற்கும் புதன் தான் அதிபதி. 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன். புதன் 7, 10 இடங்களுக்கு அதிபதியானவர். தொழில் ஸ்தானாதிபதியான அவர் தொழில் ஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவு செய்ய வங்கிகளின் மூலம் கடன் உதவி பெறலாம். தங்கு தடைகள் தானாக விலகி தன வரவு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து தங்களை சேரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தேடி வரும். ஒரு சிலருக்கு பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கலாம். அக்டோபர் 6ஆம் தேதி Budhan Bhagavan துலாம் ராசிக்கு சென்று சுக்கிரனுடன் இணைகிறார். புத சுக்கிர யோகம் உருவாகிறது. ஆகவே தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இடம் பூமி விற்பனையால் நல்ல லாபம் பெறுவீர்கள். என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட்டுகளை, வீடுகளை விற்பதன் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத தன லாபம் பெறலாம். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் பெருகலாம். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மை, நன்றாக சிறப்பாக செயல்படுவீர்கள். புதன் சாமர்த்தியமான கிரகம், நல்ல அறிவை கொடுப்பார். மேத்ஸ் டீச்சர் நன்றாக கணிதத்தை நன்றாக சொல்லிக் கொடுத்து மாணவர்களை சென்டம் வாங்க வைப்பார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவர். கலைத்துறை நன்மை, படிப்பு நன்மை. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்தில் நல்ல வருமானம் சம்பாதிப்பர். இனிப்பு கடை, ஸ்வீட் ஸ்டால் வைத்தவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும். மாணவர்கள் நன்றாக படித்து பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். பிறக்கும் போது எந்த தனுசு ராசினருக்கும் புதன் நீச்சம் அடைந்திருக்கிறதோ ஜாதகத்தில், இல்லை Budhan Bhagavan 6, 8, 12 மறைந்திருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன்.